Hello guys, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சிலலாம் கேட்டிருந்த ஓல்டு கொஷின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 2024 வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்த கொஷின்ஸில் உள்ள பிரித்து எழுதுக தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், நானிலம் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு என்ன ஆன்சர்னா 4 கூட்டல் நிலம்னு வரும். நானிலம் 4 கூட்டல் நிலம்னு வரும். மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு என்ன வரும்னா மூச்சடக்கிக்கு மூச்சு கூட்டல் அடக்கி, இதான் ஆன்சர். நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு என்ன ஆன்சர்னா நிலத்தின் கூட்டல் இடையே. நிலத்தினிடையே, அதுக்கு என்ன வரும்னா நிலத்தின் கூட்டல் இடையே. நெக்ஸ்ட் பிரித்து எழுதுக தான் என்று. இதுக்கு என்ன ஆன்சர்னா தான் கூட்டல் என்று. தான் என்று, தான் கூட்டல் என்று. பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பொய் கூட்டல் அகற்றும். பொய் அகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. கை கூட்டல் பொருள். கைப்பொருளுக்கு இப்பு போயிரும். ஸோ கை கூட்டல் பொருள்னு வரும். பொருளுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு என்ன வரும்னா பொருள் கூட்டல் உடைமை. இதுக்கு என்ன வரும்னா பொருளுடைமைக்கு பொருள் கூட்டல் உடைமை, அதாவது ஈ தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு பிரித்தெழுதுக செம்பயிர். அதுக்கு என்ன வரும்னா செம்மை கூட்டல் பயிர். செம்பயிர், செம்மை கூட்டல் பயிர்னு வரும். நெக்ஸ்ட் பிரித்தெழுதுக சீரிழமை. சீரிழமை இதுக்கு சில பேர் சீர் கூட்டல் இளமைன்னு போட்டுருவாங்க, ஆனால் அது வராது. சீர்மை கூட்டல் இளமை தான் ஆன்சர். ஆ தான் ஆன்சர், சீர்மை கூட்டல் இளமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரித்தெழுதுக பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பசியின்றிக்கு பசி கூட்டல் இன்றி. பசி கூட்டல் இன்றி, ஆ தான் ஆப்ஷன், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். நெக்ஸ்ட் பிரித்தெழுதுதல். படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல். இதுக்கு என்ன வரும்னா ஈ தான் ஆன்சர். படிப்பு கூட்டல் அறிவு. படிப்பறிவுக்கு படிப்பு கூட்டல் அறிவு தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு என்ன வரும்னா அமுது கூட்டல் என்று. அமுதென்றுக்கு அமுது கூட்டல் என்று. பிரித்தெழுதுக தம்முயிர். ஸோ தம்முயிருக்கு என்ன வரும்னா தம் கூட்டல் உயிர். தம் கூட்டல் உயிர், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். நெக்ஸ்ட்டு நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நன்றி கூட்டல் அறிதல். நன்றி அறிதலுக்கு நன்றி கூட்டல் அறிதல். இதெல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சியில் இது வரைக்கும் உள்ள டிஎன்பிஎஸ்சிலாம் கேட்டிருந்த ஓல்டு கொஷின்ஸ் இது. கொஸ்டின் பேப்பர்லேருந்து எடுத்த கொஷின்ஸ் இது. ஸோ இதெல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க, படிச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு மின்னணு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இது வந்து 2022 கேட்டிருக்காங்க, 22ல். மின்னணு, மின் கூட்டல் அணு. மின் கூட்டல் அணு. நெக்ஸ்ட்டு செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது.
இதுக்கு என்ன வரும்னா செம்மை கூட்டல் தமிழ். செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். நெக்ஸ்ட் பிரித்தெழுதுதல். வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. வெண்குடை வெண்மை கூட்டல் குடை. வெண்குடை வெண்மை கூட்டல் குடை. கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு எதுனா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். கண் கூட்டல் உறங்கு. கண்ணுறங்குக்கு கண் கூட்டல் உறங்கு. நெக்ஸ்ட்டு இது வந்து 2022ல் கேட்டிருந்த கொஸ்டின். பிரித்து எழுதுக. கண்டறி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. கண்டு கூட்டல் அரி. கண்டறிக்கு என்ன வரும்னா, இதுக்கு என்ன வரும்னா கண்டு கூட்டல் அரின்னு வரும். நெக்ஸ்ட்டு பிரித்து எழுதுக. அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. அவ்வுருவம்க்கு என்ன வரும்னா ஆ கூட்டல் உருவம். இவ்வு போயிடும். ஸோ ஆ கூட்டல் உருவம் தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு பிரித்தெழுதுதல். வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. வேதியுரங்கள்னா வேதி கூட்டல் உரங்கள். வேதி கூட்டல் உரங்கள்னு வரும். நெக்ஸ்ட்டு இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இடம் கூட்டல் எல்லாம்னு வரும். இதுக்கு ஈ தான் ஆன்சர். இடமெல்லாம்க்கு இடம் கூட்டல் எல்லாம். நெக்ஸ்ட்டு மாசற. இது எப்படி வரும்னா மாசு கூட்டல் அற. செகண்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். மாசறக்கு மாசு கூட்டல் அற, இதான் ஆன்சர். ஸோ இந்த கொஷின்ஸ்லாம் வந்து ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருந்த கொஷின்ஸு பிரித்து எழுதுகல. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம புத்தக பயிற்சி வினாக்கள் பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் கைஸ். Thank you.